வணக்கங்க. Gramatthu Vaasanai, நான் மணிமொழி. இன்னைக்கு தக்காளியை வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம் நம்ம. நான் 1 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். முந்திரி ஒரு 15 எடுத்திருக்கேன். ஏலக்காய் ஒரு 5-6 எடுத்திருக்கேன். பாதாம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். 100 கிராம் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். 300 கிராம் சர்க்கரை, இந்த வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். ஜீனி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு இந்த தக்காளியை எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு நல்லா கொதிக்கிறப்ப இந்த தக்காளியை என்ன செய்கிறீங்க, அந்த 1 கிலோ தக்காளியையும் எடுத்து இந்த மாதிரி கத்தியால் ப்ளஸ் மாதிரி போடுங்க. இது மாதிரி தக்காளியை போட்டு இப்படி வெந்நீரில் போடுங்க. போட்டு 2 நிமிஷம் வேக விடுங்க. நம்ம இப்போ தக்காளியை 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். அந்த தக்காளியை எடுத்து இப்படி உரிக்கிறோம். ஈஸியாக வந்துடும். அது மாதிரி வேக வச்சிட்டோம்னா இப்படி உரிச்சிட்டு இந்த தோலை எடுத்துக்கிறோம். தோலை எடுத்து இந்த கிண்ணத்தில் போட்டுக்குவோம். நம்ம தக்காளியை உரித்து எடுத்துக்கிட்டோமா, அந்த சூட்டோடையே இதால் நச்சுக்கிறோம். அப்படி நல்லா மைய நச்சுக்கிறோம். ஏன்னா மிக்சியில் போட்டு சில பேர் அடிப்பாங்க, அதுக்கு ரொம்ப கூலாகிடும். இதுனா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு அப்படியே திப்பி திப்பியாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றப்ப. நல்லா மைய நச்சுக்கோங்க. ஏன் நெய் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். நெய் வச்சுங்க, ஒரு 5 ஸ்பூன் 6 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிங்க. நெய் வச்சுங்க. இது கார்ன்ஃப்ளோர் மாவு. இது கார்ன்ஃப்ளோர் மாவு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதையும் ரெடியாக வச்சுக்கோங்க. நம்ம இப்போ செய்ய ஆரம்பிப்போம். தக்காளி ஸ்வீட் செய்ய ஆரம்பிப்போம்.
இது இந்த சீசனில் நம்ம செய்யணும், விலை கம்மியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 5 ஸ்பூன் நெய் ஊற்றிங்க. இந்த பாய் வீட்டு பிரியாணி, ஒயிட் புலாவ், புலவு சாதம், அதுக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. அந்த காரத்துக்கும் இது கொஞ்சம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த தக்காளி ஸ்வீட்டை நாங்கள் செய்வோம் பிரியாணிக்கெல்லாம். இதான் சைடிஷ் மாதிரி செய்வோம். முந்திரி பருப்பை செவக்க வறுத்துக்குவோம். இந்த முந்திரியும் பாதாமையும் சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்குவோம். கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க, சூப்பராக இருக்கும். தக்காளியில் இவ்வளோ டேஸ்டான ஒரு ஸ்வீட் இருக்கான்னு யோசிப்போம், அந்தளவு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். கொஞ்சோண்டு திராட்சை போட்டுப்போம். நீங்கள் என்ன நட்ஸ் வேணாலும் போட்டுக்கோங்க. பாதாம், பிஸ்தா, வெள்ளரி விதை, எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு ஒரு ஸ்வீட்டாக நான் போடுறேன், எல்லாமே போடுறேன். இந்த பேச்சம்பழத்தை போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிங்க. லைட்டாக நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அது மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா பண்ணிவிட்டு எடுத்துருங்க. இந்த நட்ஸோடு எடுத்துருங்க. அதையும் பேச்சம்பழம், திராட்சை, முந்திரி, பாதாம் எல்லாம் நான் வறுத்து போட்டிருக்கேன். இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு என்ன இருக்கோ நீங்கள் எந்த உங்கள் இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 2 ஸ்பூனு நெய் ஊற்றிங்க. நம்ம நச்சு வச்சுருக்கோம்ல, அந்த வேக வச்ச தக்காளியை தோலை உரிச்சிட்டு நான் மசிச்சு வச்சுருக்கேன். நீங்கள் கூழ் மட்டும் பண்ணிடாதீங்க, 1-2 திப்பியாக பண்ணுங்கள், அப்போ தான் சாப்பிட சூப்பராக இருக்கும். அதை வந்து இதில் ஊற்றிடுங்க. கடாயில் ஊற்றிடுங்க. கடாயில் ஊற்றிட்டு ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் கொஞ்சம் திக்னஸ் வரும், அது வரைக்கும் கிளறி விடுங்க.
கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுங்க. இந்த சால்ட்டு எதுக்கு போடுறோன்னா அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கும், ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கும். அதுக்காக நம்ம போட்டுக்கிறோம். இந்த அளவுக்கு தண்ணி வற்றி வந்திருக்கணும். இப்போ நம்ம 5லேருந்து 7 நிமிஷம் வச்சுருக்கோம், தண்ணி வற்றிடுச்சு. இதுக்கு முக்கியம் நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். அப்போ தான் அந்த ஸ்வீட் நல்லா செய்கிறதுக்கு வரும். அடுத்து இந்த சர்க்கரையை ஆட் பண்ணிவிடுவோம். நம்ம 300 கிராம் சர்க்கரை வச்சுருக்கோம்ல 1 கிலோ தக்காளிக்கு, அதை போட்டோம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கட்டும்னா நான் அந்தளவு சொல்லிட்டு போடுறேன். புதுசாக செய்கிறவங்களுக்கெல்லாம் ஸ்வீட் செய்ய வராதுல்ல. இன்னும் நிறையா ஸ்வீட் நான் போடுறேன். அசோகா அல்வா எல்லாமே நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். நீங்கள்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த தக்காளி ஸ்வீட் எப்படி இருக்குன்னு. இல்லை இதை போட்டு கிளறி விடுங்க கொஞ்சம் நேரம். ஒரு எப்படியும் ஒரு 5 நிமிஷம் ஆகிடும் இது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்க. கிளறிட்டுருங்க. இப்போ நம்ம இந்த கார்ன்ஃப்ளோர் மாவு வச்சுருக்கோம்ல, அதில் சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, லைட்டாக ஊற்றிங்க. ஊற்றி நல்லா கரைச்சிங்க. அப்படி கையை போட்டே கரைச்சிங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டு அதில் ஆட் பண்ணிவிடுங்க, ஊற்றிடுங்க. அதில் ஊற்றிட்டு நம்ம கிண்டி விடுறோம். கிண்டி விட்டு இந்த நட்ஸு வச்சுருக்கோம்ல அதை போட்டுருவோம். இப்போ போட்டால் தான் அந்த பேரிச்சம்பழம்லாம் நல்லா செட் ஆகி வரும். சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், செஞ்சு அசத்துங்க உங்கள் வீட்டில் உள்ளவங்களெல்லாம். நம்ம அந்த ஏலக்காவை பவுடராக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்குவோம். கிளறி விடுவோம். ஒரு கைவிடாமல் ஒரு 3 நிமிஷம் கிளறுவோம். நம்ம ஒரு 3-4 நிமிஷம் கிளறினதும் அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம இந்த பதத்துக்கு வந்ததும் நெய்யை கொஞ்சம் ஹீட் பண்ணி கொஞ்சம் ஊற்றுறோம். நெய் இது மாதிரி ஹீட் பண்ணி ஊற்றுனோம்னா நல்லா சூப்பராக இருக்கும் வாசனை. நான் அப்படி தான் ஸ்வீட்டுக்கெல்லாம் ஊற்றுவேன். எதுக்காக இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதெல்லாம் நான் ஸ்வீட்லாம் தொடர்ந்து போடலான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஸ்வீட்டெல்லாம் நான் போட்டுடுறேன். தக்காளி ஸ்வீட் ரெடி.